சர்க்கரை நோய் பாதிப்பு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்குடன் கோவையில் நடை ஊர்வல நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்த இந்த ஊர்வலத்தில் பங்கேற்றவர்கள் மரபியல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் சிறு வயதிலேயே சர்க்கரை நோய் பாதிப்பு கண்டறியப்படுவதாக தெரிவித்தனர்.
நோக்கமே வந்து இந்த குழந்தைங்களுக்கு, அதுவும் வந்து இந்த குறிப்பாக ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இதை கண்டுபிடிச்சி அவங்க அதற்கான எல்லா வகையான குவாலிட்டியான ஒரு சப்போர்ட் கொடுக்கணுன்றது தான் நோக்கம்.
வேலூர் தோட்டப்பாளையம் பகுதியில் உள்ள கால்வாயிலிருந்து முதன்மைச் சாலையில் கழிவுநீர் வெளியேறுவதால் பொதுமக்களும் ஊர்தி ஓட்டிகளும் அவதி அடைந்துள்ளனர். மாநகராட்சியும் நெடுஞ்சாலைத்துறையும் இணைந்து கழிவுநீர் கால்வாயை விரைந்து சீரமைக்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் NS நகர் பகுதியில் பிரபாகரன் என்பவரது மனைவி வாங்கிய இட்லி பொடியில் கரப்பான் பூச்சி செத்து கிடந்ததைக் கண்டு குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்புடைய உணவுப் பொருள் நிறுவனத்தை அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரபாகரன் குடும்பத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையால் அங்கு வாரச்சந்தை நடைபெறும் பகுதி சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் உள்ளூர் மற்றும் வெளியூர்களை சேர்ந்த வணிகர்கள் சகதிக்கு நடுவே தார்ப்பாயை விரித்து அமர்ந்து வணிகம் செய்யும் நிலை ஏற்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 4 நாட்கள் அரசுமுறை பயணமாக தமிழகத்துக்கு வரும் 27ஆம் தேதி வருகிறார். இதையொட்டி செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நீலகிரி மாவட்ட காவல்துறையினர் ஆலோசனை மேற்கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் பகுதியில் இயங்கி வரும் வள்ளலார் கல்வி மையத்தின் சார்பில் இலவசமாக அளிக்கப்படும் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி பெற்று கடந்த ஜூன் மாதம் 40 மாணவர்கள் தேசிய தகுதித் தேர்வில் வெற்றி பெற்றனர். அவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் விருது வழங்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது.
அதாவது வள்ளலார் கல்வி மையம் வந்து இலவசமா கல்வி கொடுத்துட்டு வராங்க. UGC net தேர்வுக்கும் TNPSC தேர்வுகளும் கொடுத்துக்கிட்டு வராங்க. இந்த தேர்வுல வந்து நான் தேர்ச்சி பெற்றேன். இப்பொழுது இந்த வள்ளலார் கல்வி மையத்தின் மூலமாக பிரபாத் கலாம் அண்ணா நிறைய மாணவர்களுக்கு வந்து, அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த அறக்கட்டளை மூலமா பயனடைஞ்சிருக்காங்க.
JK வட்டகை நிறுவனத்தின் சார்பில் 27வது மகிழுந்து போட்டி கோவையை அடுத்த செட்டிப்பாளையத்தில் நடைபெற்றது. இதில் பெங்களூரை சேர்ந்த டிஜில் ராவ் வாகையர் பட்டம் வென்றார். இந்தி திரைப்பட நடிகர் ஜான் ஆபிரகாம், தெலுங்கு நடிகர் நாக சைதன்யா உள்ளிட்டோர் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் கழிவுநீர் தொட்டியில் தவறி விழுந்து கன்றுக்குட்டி ஒன்று உயிருக்கு போராடியது. தகவல் அறிந்து அங்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் அப்பகுதி இளைஞர்களுடன் இணைந்து துர்நாற்றத்தையும் பொருட்படுத்தாமல் கன்றுக்குட்டியை கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர்.
கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் 88வது நினைவு நாளை முன்னிட்டு கரூர் மாவட்டம் தான்தோன்றிமலை பகுதியில் உள்ள அவரது சிலைக்கு பல்வேறு தரப்பினரும் மாலை அணிவித்தும் உருவப்படத்துக்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் பரிசுச்சீட்டு அதிபர் மார்டினின் மகன் ஜோஸ் சார்லஸ் கலந்து கொண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பாஜக மற்றும் அக்கட்சி ஆதரவு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் 6 பேர் பங்கேற்றனர். இதில் முன்னாள் அமைச்சரும் பாஜக ஆதரவு சட்டப்பேரவை உறுப்பினருமான அங்காளன் தன்னை காட்டிலும் வயதில் சிறியவரான ஜோஸ் சார்லஸ் மார்டின் காலில் விழுந்து ஆசி பெற்ற நிகழ்வு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.